என்னடா இவன் கம்போட ரெண்டு கம்போட வயலுக்குள்ளே போய் கொண்டிருக்கான், என்ன பாம்படிக்க இல்லை மீன் பிடிக்கான்னு நினைப்பீங்க. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அரைக்கொட்டிற தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. இந்த இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விளங்கும். இந்த பாருங்கள் எவ்வளோ பூச்சி பறக்குதுன்னு சொல்லி. இந்த பூச்சியில் ஆயுட்காலம் வந்து ஏழு நாளாக இருந்தாலும் இந்த ஒரு இரண்டு நாள்லேயே வந்து இந்த வயலை வந்து நாசம், முழு வயலையும் வந்து நாசம் பண்ணிட்டு போகும். அப்படிப்பட்ட ஒரு பூச்சி தான் இது. இதை எப்படி கட்டுப்படுத்துகிறோன்னு சொன்னால் இந்த பாருங்கள், நாங்கள் இந்த ரெண்டு வயலையும் வந்து ரெண்டு வெள்ளாமைங்களையும் எங்களையும் விரித்து விட்டுட்டு அதை வந்து காத்தோட்டத்தை ஏற்படுத்தி அதற்கு பிறகு வந்து நாங்கள் வந்து கிருமி நாசினி வந்து தெளிப்போம். அப்படி தெளிக்கிறதால வந்து காற்றோட்டம் ஏற்பட்டு அடுத்து வந்து சூரிய ஒளியில வந்து சூரிய ஒளி வந்து நேரடியாகவே வந்து நீங்கள் தரையில் வந்து படுறதால வந்து வெப்பம் வந்து அதிகரிக்கும். அதிகரிக்கும் போதும் வந்து இந்த பூச்சியோட கட்டுப்பாடு வந்து குயிக்காக வந்து கட்டுப்படும். இந்த எண்ணெய் அடித்து கொண்டுருக்கக்குள்ளே அந்த எண்ணெய் அடித்த அண்ணன் சொன்னார், போய் பாருங்கண்ணா, பூச்சிகளெல்லாம் வந்து கட்டி கட்டியாக ஒதுங்கி கிடக்கு, போய் பாருங்கள், மயக்கத்தில் கிடக்குன்னு சொல்லி சொன்னார். நானும் போய் பார்த்தேன். பூச்சி எல்லாமே வந்து ஒரு ஒரு கூட்டம் கூட்டமாக வந்து மயக்கத்தில் வந்து கிடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தண்ணி ஓடுற அந்த வக்கடை வழியையும் போய் பார்த்தா எல்லாமே வந்து பூச்சிகள் வந்து எல்லாமே கரை ஒதுங்கி கரை ஒதுங்கி அடித்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லை, எல்லாமே கரை ஒதுங்கி கரை ஒதுங்கி போய் கிடந்துச்சு. நாங்கள் அவ்வளவு எண்ணெய் அடிச்சும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அரைக்கொட்டிட்ட தாக்கத்துக்கு உட்பட்டுட்டு அந்த நாங்கள் அடிக்கிறதுக்கு முதல் இருந்த பூச்சி இதனுடைய சாரெல்லாம் வந்து குடிச்சிட்டு அது பிறகு மெது மெதுவாக அந்த வயல் வெள்ளம் வந்து சாகும். செத்ததுக்கு பிறகு அந்த வெள்ளாமையில் இருக்கிற நெல்லெல்லாம் வந்து அதிகபட்சமான நெல்லுகள் வந்து பதறாகிரும். நாம் வந்து இப்போ ரெண்டரை ஏக்கருக்கு வந்து எப்படியும் ஐயாயிரம் கிலோ சரி வர வேணும். ஆனால் நாங்கள் இங்கே வெட்டி எடுத்து வந்து மூவாயிரத்தி எண்ணூறு கிலோ தான் வந்து ரெண்டரை ஏக்கருக்குமே வெட்டி எடுத்தோம். நாங்கள் அப்படி வெட்டி எடுத்தும் கூட நெல்லுக்கு வந்து இந்த முறை வந்து சரியான விலை இல்லை. போன முறை ஒன்பதாயிரம் வரைக்கும் போன நெல் இந்த முறை வந்து ஐயாயிரத்தி ஐநூறு, ஆறாயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி இருநூறுக்கு தான் வந்து கொள்வனவு செய்கிறாங்க. விவசாயிகளுக்கு இந்த முறை கை நட்டம் தான் ஒழிய எந்த வந்து எந்த விதமான லாபமுமே வந்து விவசாயிகளுக்கு வந்து பெரிய அளவில் கிடைக்க இல்லை.